கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எரேமியா 31ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீ கண்ணீர் விடாதபடி உன் கண்களை காத்துக்கொள், உன் கிரியைகளுக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலே உங்களுடைய கண்ணீர்களை எல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார். ஆகவேதான் கலங்காதே, திகையாதே, பயப்படாதே என்று சொல்லுகிறார். ஏசாயா 57ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, நான் என்றைக்கும் கோபமாயிருப்பதில்லை, ஏனென்றால் ஆவியும் நான் உண்டு பண்ணின ஆத்துமாக்களும் என் முகத்துக்கு முன்பாக சோர்ந்து போகுமே என்று சொல்லுகிறார். நாம் சோர்ந்து போவதை கூட விரும்பாத தேவன் நம் கண்ணீரை பார்த்து கொண்டிருக்கிற தேவன் அல்ல. நாம் எந்தெந்த காரியங்களுக்காய் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறோமோ அத்தனை கிரியைகளுக்கும் பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். இதே அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, எப்ராயிம் எனக்கு அருமையான குமாரன் அல்லவா, அவன் எனக்கு பிரியமான பிள்ளை அல்லவா என்று சொல்லுகிறார். அவனை எப்படி கைவிடுவேன் என்று சொல்லுகிறார். அவனை கைப்பிடித்து பழக்கினவர், நடக்க பழக்கினவர் நான் அல்லவோ என்று கேட்கிறார். ஆகவே தேவன் உங்கள் காரியங்களை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அவர் உங்கள் முகங்களில் வடிகிற எல்லா கண்ணீரையும் துடைக்க அவர் போதுமானவர். ஏசாயா 24:16 நீ புலம்பாமலும் அழாமலும் கண்ணீர் விடாமலும் இருப்பாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய கண்ணீரை எல்லாம் அவர் துருத்தியிலே வைத்திருக்கிறார். எசேக்கியா தேவனை நோக்கி கண்ணீர் சொரியும் பொழுது தேவன் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். அவனுடைய நாட்கள் குறிக்கப்பட்ட போதிலும் கூட அவனுடைய கண்ணீரை பார்த்து தேவன் இறங்கி சுகம் கொடுத்து அவருடைய விண்ணப்பத்தை கேட்கிறவராகவே இருந்தார். அதே தேவன் இந்த நாளிலும் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்கள் வடிக்கிற எல்லா கண்ணீரையும் தேவன் கணக்கிலே வைத்து வைத்திருக்கிறார். அவை அனைத்திற்கும் பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறலுக்கும் தப்புவித்தீர் என்று சொல்லுகிறார். நம்மை தப்புவிக்கிற, நம்மை ஆசீர்வதிக்கிற, நம்மை நிலைநிறுத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஏசாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவன் கண்ணீர் விட்டு அழுதான். ஆனால் அவனுடைய கண்ணீருக்கு அங்கு மதிப்பில்லாமல் போனது. ஏனென்றால் அழவேண்டிய காலங்களிலே அவன் அளவில்லை. நாமும் மனிதர்களிடத்திலே நம்மளுடைய கண்ணீரை சிந்தாதபடிக்கு தேவனுடைய சமூகத்திலே நாம் கண்ணீர் வடிப்போமானால் அதற்கேற்ற பலன் உண்டு. ஆகார் அலைந்து திரிந்த பொழுது அவளுடைய கண்கள் அங்கு திறக்கப்படவில்லை. பிள்ளையின் அழுகை சத்தத்தை கேட்ட தேவன் ஆகாருடைய கண்களை திறந்தார்.
அதனாலே ஏற்கனவே அந்த இடத்திலே ஊற்று இருந்தது உண்மைதான். ஆனால் இவளுடைய கண்கள் அடைக்கப்பட்டிருந்தது. பிள்ளைகளுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு ஆகாருடைய கண்களை தேவன் திறந்தார். ஆகவே நாம் தேவ சமூகத்திலே வடிக்கிற கண்ணீர் ஒரு நாளும் வீணாய் போகாது. அநேக ஊற்றுக்களை, அநேக ஆசீர்வாதங்களை நாம் காணும்படியான பாக்கியத்தை தேவன் தருவார். ஆகவே மனிதர்கள் முன்பதாக கண்ணீர் வடிக்காதபடி தேவ சமூகத்திலே உங்கள் கண்ணீரை ஊற்றி ஜெபியுங்கள். அவைகள் எல்லாவற்றிற்கும் பலன் உண்டு. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் திடப்படுத்துவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து நிந்தையை நீக்கி விடுவார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே எந்தெந்த காரியங்களுக்காய் உம்முடைய பிள்ளைகள் கண்ணீர் வடித்து ஆண்டவரே வேண்டிக் கொள்ளுகிறார்களோ அவைகள் எல்லாவற்றிற்கும் கர்த்தர் ஆண்டவரே கிரியைகளுக்கு தக்க பலனை அளிக்கிற தேவன் உடைய பிள்ளைகளுக்கு நல்ல பலனை நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே உம்முடைய கிருபை கூட இருப்பதாக. சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது கர்த்தரின் அழுகையின் சத்தத்தை கேட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுடைய அழுகையின் சத்தத்தை நீர் கேட்டு அவர்களுக்கு பதில் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் வடிக்கிற ஒரு சொட்டு கண்ணீர் கூட வீணாய் போகாதபடிக்கு அதற்கேற்ற பலனை நீர் கொடுப்பீராக. துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறட்டும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கர்த்தர் கேட்கும்படி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே சந்தோஷத்தால் நிரப்புங்க. நீர் வைத்த தேவ சமாதானத்தை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதான பாக்கியத்தை தாங்க. கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.